சொல்ற புரிஞ்சுதா? அப்ப புனர்பூசம் 2லே சூரியனை பார்த்தா, சந்திரனை பார்த்தா, செவ்வாயை பார்த்தா, ராகுவை பார்த்துட்டோம். புனர்பூசம் 2லே குரு நிற்கக்கூடாது. ஒன்றுக்கொன்று இவங்க தான் தன் முனைப்பால் தன் சிந்தனையால் தானே முடிவெடுத்து பிரச்சனையில மாட்டிக்கிறவனுங்க. சொந்த காசுல சூனிய வைக்கிறவங்க சொல்லலாம். நல்லதோ கெட்டதோ 4 பேர்த்த கேளுன்னா சொன்னானா சொன்னானா சொல்லலையா? அவனுங்க சொன்ன 4 பேர் யார் தெரியுமா? சமயக்குறவர்கள் 4 பேர். ஞானசம்பந்தன், நாவுக்கரசன், மாணிக்க வாசகன், சுந்தரமூர்த்தி. 4 பேர் என்ன சொன்னான்கன்னு கொஞ்சம் கேள்றான்னு சொன்னான். நல்லா தெரிஞ்சாலும் 4 பேர்த்த கேளுன்னு சொன்னதுக்கு காரணம் அதன் உள்கருத்து. சமயக்குறவர்கள் நால்வரும் தங்களுடைய தன்மைகளிலே என்னவெல்லாம் சொல்லியிருக்கார்கள், எப்படியெல்லாம் வாழ வேண்டும்.